நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ பொய்கையாழ்வார் அவதார தலம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமியின் பிரம்மோற்சவத்தில் இன்று இரண்டாம் நாள் சாயங்கால உற்சவம். சூரியபிரபை வாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த யதோத்காரி சுவாமிகள் தற்போது திருக்கோயிலிருந்து புறப்பாடாகி காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலின் முன்பாக மண்டகப்படியாக இருக்கின்றார். சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமிகள் பிரம்மோற்சவத்தில் இன்று இரண்டாம் நாள் உற்சவம், சாயங்கால உற்சவம். சூரிய பிரபை வாகனத்தில் பெருமாள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார், சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
Sri Vishnu handloom.
Brahmotsavam Kanchipuram அருள்மிகு சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமியோருடைய பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் சாயங்கால உற்சவம். சூரிய பிரபை வாகனத்தில் சுவாமி தற்போது காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி திருக்கோயில் முன்பாக மண்டகப்படியாயிருக்கின்றார். சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமிகள். பொய்கையாழ்வார் அவதார தலம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த யதேத்தகாரி சுவாமிகள் பிரம்மோற்சவத்தில் இன்று இரண்டாம் நாள் சாயங்கால உற்சவம். வரதராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு முன்பாக மண்டகப்படி, பெருமாள் கோயிலுக்கு முன்பாக மண்டகப்படியாயிருக்கின்றார். சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமிகள் சூரிய பிரபை வாகனத்தில் இரண்டாம் நாள் சாயங்கால உற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
மண்டகப்படி முடித்து தற்போது திரும்புகாலாகின்றார். சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமி வார்ஷிக பிரம்மோற்சவத்தில் இன்று 2ஆம் நாள் சாயங்கால உற்சவம். சூரியபிரபை வாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமிகள் தற்போது சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். ஸ்ரீ பொய்கை ஆழ்வார் அவதார தலம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமிகள் திருக்கோயில் பிரம்மோற்சவம் என்ற 2ஆம் நாள் சாயங்கால உற்சவம். சூரியபிரபை வாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமிகள் தற்போது ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு முன்பாக மண்டகப்படி ஆகி தற்போது திரும்புகாலில் யாகசாலை மண்டபம் என்கின்ற இடத்துக்கு மண்டகப்படிக்காக ஏழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். 2ஆம் நாள் உற்சவம் சூரியபிரபை வாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமிகள் தற்போது சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.